கரடி வந்து ஃபுல்லாக மூஞ்சி த இதெல்லாம் மூக்கு கடிச்சிருக்கு, கண்ணுக்கு நல்லா தொங்கிட்டு இருக்கு, தலையை ஃபுல்லாக கடிச்சிருக்கு, ஃபுல்லாக ரத்தத்தில் உருண்டு இருக்கிறேன். ஆஃப் அன் ஹவர் விட்டுருந்தா அன்றைக்கி எங்கே என்ன இருக்குன்னு தெரியல அவங்களுக்கு டாக்டருக்கு. ஏன்னா அது வந்து மண் இருந்தனால முகத்தில் இந்த உள்ளே வாய்க்குள்ளே எல்லா இடத்துலையும் புழு வந்து நோஸுடைய பிரிட்ஜெல்லாம் ஃபுல்லாக உடஞ்சி போயிருந்தது.
முகத்துல
ப்ரீத்திங் இல்லவே இல்லை, வாயில தான் பண்ணிட்டு. சில டைமில் மூச்சு திணறல் வரும். பிளாக்காக எதுவும் பார்க்கக்கூடாது. யாராவது நிறைய முடி வச்சு வந்தாங்கன்னா கரடி வந்துச்சு கரடி வந்துச்சுன்னு சொல்லிட்டு இருப்பேன். பதினஞ்சு வருஷம் வரைக்கும் எனக்கு அந்த ஷாக்குன்னா போகவே இல்லை.
நீங்களே உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன நடந்ததுன்றதை உணர முடிஞ்சிருந்ததாம்மா அப்போ?
பத்து வயசு ஸ்கூலில் போய் போனேன் பாருங்க, யாரும் என் பக்கத்தில் வரமாட்டேன்றாங்களே, என்கிட்ட யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னா அப்போ தான் ஃபீல் பண்ண ஆரம்பி.
ஓகே. மொத்தம் எத்தனை சர்ஜரிமா பண்ணியிருப்பாங்க?
பதினஞ்சு சர்ஜரி பெங்களூரில், கேஎம்சியில் ஒரு இருபது ஆப்ரேஷன் பண்ண.
வந்திருக்கு.
எல்லா இடத்துல ஊசி இருக்கும், உடம்புல எல்லா இடத்துல தையல் இருக்கும்.
நாற்பது சர்ஜரி பண்ணியிருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ற அந்த மனசு இருக்கே.
ஆமாம், எங்கள் அம்மாவுடைய தங்கச்சிங்களெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. ஏன் இது இன்னும் உயிரோட இருக்கிறதுக்கு நீங்கள் இருக்கிற பொண்ணுங்களுக்கு வரதட்சணை கொடுக்கணும், இந்த மாதிரி ஃபேஸ் வச்சுட்டு அவள் எப்படி அவளை காப்பாற்றுவீங்க அப்படி இப்படியெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் போட முடியுமா, சாவடிச்சு கொன்னுடுங்க.
இன்ஜெக்ஷன் போட்டு இந்த போராட்டத்துக்கு நடுவுல சித்தம்மாவோட காதல் கல்யாணம்லாம் எப்படி இருந்ததுமா?
அது ஒரு பெரிய படிக்கும்போது பேக் போனாக இருந்தது எங்கள் அம்மா தான்.
படிப்பு தான் பொண்ணை உயர்த்தும் அப்படிங்கிற
பெண் உரிமை இருக்கும்போது இருளார் வந்தாங்க. அங்கே வந்து வாயை திறக்கக்கூடாது, கை கட்டி இப்படி நிற்கணும். அந்த ஊருக்குள்ளே போகணுன்னா செருப்பு போட்டு போகக்கூடாது. இன்னும் இந்த மாதிரி ஒரு சி இந்த சமுதாயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம்.
சாதிய கொடுமை,
கிராமத்துல போய் படுத்துக்குவேன், அவங்களோட சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்து.
ரியல் ஹீரோயின் இல்ல?
இப்போ இப்போ ஒரு ரெண்டாயிரம் லீடர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தனி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
அது ஒரு யூனியனாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ரெட்ஹில்ஸில் ஆயிரம் ரைஸ் மில் இருக்குது. ஒரு ரைஸ் மில்லில் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது இருள குடும்பங்கள் இருப்பாங்க. குத்தடிமையாக சம்பளம் இல்லாமல் வேலை செய்யணும். பெண்களை வந்து எல்லா அபியூஸும் நடக்கும். நாலு ஜெனரேஷன் உள்ளே இருக்காங்க. ரெண்டு மூணு வாட்டி த்ரெட்டனிங் வந்தது.
எப்படியெல்லாம் த்ரெட்டனிங் பண்ணாங்க உங்களை?
ஃபோன்லேயே வந்து நிச்சயமாக நான் கொண்டுட முடியும். நான்
உங்களுக்கு சர்ஜரிஸ் நடக்கும்போது நிறைய சோதனை, நிறைய டேப்லெட்ஸ் இதெல்லாம் எடுத்திருப்பீங்க.
எனக்கு
என்னைக்காவது வந்து டிப்ரெஷன் அப்படிலாம் ஆயிருக்கீங்களா?
டிப்ரெஷன் ஆனதே இல்லை.
ஐநா சபையிலேயே போய் பேசியிருக்கீங்க.
They are not treated equally and they don't have any equal opportunity to grow their life.
ஏதாவது நெகட்டிவா வாழ்க்கையில நடந்தாலும் அதையும் பாசிட்டிவா மாத்துற எனர்ஜி பெண்களுக்கு இருக்கு. அதை செயல்படுத்தினாலே போதும் இல்ல?
அவ்வளோதான்.
Chithamma, a word of perseverance and determination. ஏழு வயசுல கரடி அவங்களுடைய முகத்திலேயே பாஞ்சி கண்ணை நோண்டி எடுத்து ஆக்குனாலும் அவங்க நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. நிறைய குழந்தைகளை இன்னைக்கு படிக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு அந்த chithamma கிட்ட தான் பேச போறோம். பேசலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ வயசு என்னம்மா?
அறுபத்தொம்பது.
ஏழு வயசுல நடந்த அந்த ஒரு சம்பவம், அதுல இருந்தே ஆரம்பிக்கலாம். சொல்லுங்கம்மா, என்ன நடந்துச்சு அப்போ?
ஸோ நாங்கள் வந்து சித்ரதுர்கா டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகாவில் சிவகங்கான்ட்டு ஒரு சின்ன குக்கிராமம்.
ம்
நாங்கள் வந்து பதினோரு குழந்தைங்கள்.
ம்
நாங்கள் ஏழு பொண்ணுங்களும் நாலு ஆண் பசங்களை.
ம்.
ஸோ விவசாயம் தான் ஃபுல்லாக எங்கள் அப்பாங்க. நிறைய பாக்கு தோட்டம் இருக்கும். அதில் வந்து சுற்றி வந்து பலாப்பழம் ஜ எல்லா அந்த ஊரில் ஃபுல்லாக பலாப்பழம் இருக்கும். ஸோ யூஸ்வலாக கரடிங்கள் வந்து ஈவினிங் வந்துட்டு நைட்டுக்குள்ளே எந்த மரத்தில் பழம் இருக்கு பழமாக இருக்குன்னு தெரிஞ்சு அங்கே ஏறிடும். அது ஏறி போய் சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு திருப்பி காட்டுக்கு போயிடுவாங்க.
ஓ!
ஸோ அன்றைக்கி அதே மாதிரி ப்ரெக்னென்ட் கரடி அன்றைக்கி நான் வந்து எங்கள் அம்மாவோட நான் வந்து பாக்க அறுக்கிறதுக்கு வந்திருக்காங்க.
ம்.
நானும் எங்கள் அம்மாவோட வந்துட்டேன். லேண்டு வந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்க தோட்டம். அதை லாஸ்ட்டில் வந்து அவங்க அறுத்துட்ருக்காங்க. நான் இங்கே மல்லிப்பூ ஒரு புஷ் இருக்கும் நிறையா.
ம்.
எனக்கும் எங்கள் அக்காவுக்கு காம்படிஷன் வரும். நிறைய மல்லிப்பூவெல்லாம் இஷ்டம் எனக்கு, நிறைய முடி இருக்கும் எனக்கு.
ம்.
அதனால் அதை அறுக்கிறதுக்காக நான் போனேன். இது குட்டி போட்டிருக்குது டெலிவரி ஆ புதரில்.
ஓ! கர்ப்பிணி கரடி குட்டி போட்டிருக்கு அந்த புதர்ல.
அது அது வந்து தெரியல, அதுக்கு நாலு குட்டி போட்டிருக்கு. அதுக்கு ஸ்டக் ஆகிடுச்சு. ஏன்னா யூஸ்வலாக வந்து வெளிச்சம் வர முன்னாடி அது காட்டுக்கு போயிடும். அன்றைக்கி பார்த்து
பட் அன்னைக்கு அந்த கரடிக்கு வந்து டெலிவரி ஆனதுனால அந்த குட்டிய பாதுகாத்துட்டு அங்கேயே இருக்கு.
டெலிவரி ஆனனால பாதுகாத்து அது புஷ் உள்ளே இருக்குது. ஏன்னா வெளியில் வந்தால் மனுஷன் பார்த்துட்டான்னா தீ வச்சுடுவான்னு சொல்லிட்டு பயந்துட்டு உள்ளே இருக்கு.
ஓகே.
நான் அந்த நேரம் போய் பூவை அறுக்கணும் சொல்லிட்டு நானும் போகிறேன். எனக்கு தெரியாது உள்ளே கரடி இருக்குது எனக்கு.
ம்.
அப்படியே ஆன வெளியில் வந்துச்சு. அது அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ம்.
அது பிறகு ஆ அந்த ஷாக்கில் நான் மயக்க மயக்கப்பட்டு விழுந்துட்டேன்.
கரடி வந்தது.
அது அப்படியே பெரட்டி பெரட்டி கடிச்சிருக்குது. ஃபுல்லாக மூஞ்சி த இதெல்லாம் மூக்கு உதடு எல்லாமே தொங்கிட்டு இருக்குது. இங்கே கண்ணுக்கு நல்லா தொங்கிட்டு இருக்குது.
ம்.
தலையை ஃபுல்லாக கடிச்சிருக்கு. ஃபுல்லாக ரத்தத்தில் உருண்டு இருக்கிறேன். உருண்டை உருண்டை க கடிச்சிருக்கு. ஏன்னா யூஸ்வலாக வந்து பெரியவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா குப்பரை படுத்துடுவாங்க. ஏன்னா கரடிக்கு வந்து மூஞ்சி கண்ணு தான் பிடிக்கும் ஃபஸ்ட்டு.
கரடி பாஞ்சா.
கண்ணு தான் முதல்ல அட்டாக் பண்ணும். ஸோ எல்லாரும் குப்பு குப்பரை படுத்துடுவாங்க. அதை கரடி பின்னாடி மட்டும் கடிச்சிட்டு போயிடும். ஆ
காட்டு பக்கத்துல இருக்கிற மக்கள் வந்து கரடி அட்டாக் பண்ணா எப்படி தப்பிக்கணுங்கிறதுக்கு குப்புறப்படுத்துப்பாங்க.
குப் குப்பரை படுத்துடுவாங்க மூஞ்சி.
டைரக்ட்டா கரடி வந்து அப்ப கண்ண நோண்டிடுமா?
ஆமாம், கண்ணை நோண்டிடும். கண்ணு ஃபேஸ் ஃபுல்லாக எடுத்துடும் அது. ஸோ அது பிறகு அதை கடிச்சு இப்போ பிறண்டு இருக்குது. பெ எவ்வளோ முடியுமோ அதெல்லாம் கடிச்சிருக்கு. மொத்தமாக எல்லாம் தொங்கி போட்டுருச்சு ஃபேஸு கீஸ் எல்லாம். ரொம்ப நேரம் ஆனாலும் பொண்ணு காணுமேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வரும்போது பார்த்தா ரத்தத்தில் உருண்டு இருக்கிறேன், ஃபுல்லாக மயக்கத்தில் இருக்கிறேன் நான். உடனே எல்லாம் கத்த ஆரம்பிச்சதே, எல்லாரும் ஓட ஆரம்பிச்சாங்க கரடி பின்னாடி. அந்த குட்டிங்களை எடுத்துக்கிட்டு கரடி ஓடிட்டுருக்கு.
ம்.
போகும்போது திருப்பி ஒரு மூணு பேர் அட்டாக் பண்ணிடுச்சு. அப்படியே அட்டாக் பண்ணதே ஒரு மூணு பேர் ஸ்பாட் அவுட்டு. ஸோ அதுக்குள்ளே என்ன உசுறு இருந்ததுனால என்னை அப்படியே தூக்கிட்டு ஓடுறாங்க.
ம்.
ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் சித்ரதுர்கா டவுனில் ஹாஸ்பிட்டல் இருக்குது. உடனே சரியாக சொல்லி ஏற்றுக்கிட்டு இன்னொரு ஆஃப் அன் ஹவர் விட்டுருந்தா அன்றைக்கி முடிஞ்சிருக்கும். அந்த ஆஃப் அன் ஹவருக்குள்ளே அந்த டிரைவர் காப்பாற்றுறதுனால கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க.
ம்.
அங்கே வந்து ஃபுல்லாக மண்ணாக இருந்திருக்கு. எல்லாமே தொங்கி இருக்குது, எலும்பெல்லாம் தொங்கி போயிருக்கு, எல்லாமே போயிருக்கு. எங்கே என்ன இருக்குன்னு தெரியல அவங்களுக்கு. டாக்டருக்கு சதிரிஞ்சிருக்கு.
முகமே செதஞ்சிருச்சு.
அதில் ஏதோ ட்ரை பண்ணி எல்லாம் கழுவிட்டு எல்லாம் பண்ணி ஸ்விட்சுங்க எல்லாம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
போட்ட பிறகு ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் உள்ளே உடம்பெல்லாம் வீங்கிடுச்சு. ஏன்னா அது வந்து மண் இருந்தனால இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, புழு உழுந்த விழ ஆரம்பிச்சிருக்கு.
முகத்துல.
முகத்தில், இந்த உள்ளே, வாய்க்குள்ளே எல்லா இடத்துலையும் புழு வந்திருக்கு. ஸோ ஃபுல்லாக ஆமாம் நடந்திருக்கு.
அப்பா! ஒரு ஏழு வயசு குழந்தைக்கு என்னலாம் நடந்திருக்குல்ல?
அது வீங்கினது எதுவுமே அது வந்து ஒரு ஒன்றரை மாதம் ஆ எதுவுமே இல்லை.
அப்பா! உங்களுக்கு நினைவு எப்போ வந்துச்சுமா? ஒன்றரை மாசம் உங்களுக்கும் நினைவே இல்ல. ஆனா நல்ல வேளை இல்ல, ஒன்றரை மாசம் கழிச்சு நினைவு வந்தது.
ஆ
இத்தனை அவஸ்தையும் ஒரு குழந்தையால ஃபீலே பண்ணியிருக்க முடியாது, தாங்க முடியாது.
ஆ பண்ணியிருக்க முடியாது. ஆமாம், சில டாக்டர் சொல்லிட்டாங்க, இல்லை பேக் பண்ணிவிட்டு நீங்கள் கொண்டு போயிடுங்க, இது இருக்காது இது அப்படின்ட்டு.
ம்.
அதில் ஒரு ரெண்டு மூணு டாக்டர் வந்து இல்லை அதை நம்ம ட்ரை பண்ணலாம், அந்த புழுவெல்லாம் எடுத்துகிட்டு இன்ஃபெக்ஷனை க்ளீன் பண்ணலான்ட்டு உள்ளே கூட்டு போயிட்டாங்க.
மூக்குக்கும் வாய்க்கும் நடுவுல இன்ஃபெக்ஷன் ஆகி அங்க புண்ணாகி புழு வந்திருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், புண்ணாகி எல்லா இடத்துலையும் இந்த தலையில வந்திருக்கு புழு. ஏன்னா தலையில் கிழிச்சிருக்கு எல்லாம் போட்டு ஃபுல்லாக தலையில எல்லாம் இது இருக்குது.
ம்.
ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு கப்பு ஃபுல்லாக இருந்ததா புழு, பெரிய பெரிய புழு அப்படியே.
ஐயோ! உங்க அம்மா எப்படிம்மா தாங்குனாங்க?
அதான். ஸோ எங்கள் அம்மா ஊர் ஃபுல்லாகவே இருக்குது, அங்கே எல்லோரும் இருக்கிறாங்க, எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அது ஒரு ரெக்கவர் ஆயிடுச்சு.
ம்.
ரெக்கவர் ஆயிடுச்சுன்னா அவங்க டேஞ்சர் ஸ்டேஜ் இருந்தால் தாண்டிடுச்சு. அப்போ அந்த டைமில் எங்கள் அம்மாவுடைய தங்கச்சிங்களெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, கொஞ்சம் வசதியானவங்களெல்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் எங்கள் அப்பாவை கூப்பிட்டுட்டு, இது ஏன் இது இன்னும் உயிரோடு இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இவங்க இவங்க எடுத்துட்டா நல்லது, ஏன்னா இன்னும் எவ்வளோ பொண்ணுங்கள் இருக்காங்க, கல்யாணம் இருக்குது, இது எதுக்கு நீங்கள் வந்து காப்பாற்றணும்னு பார்க்குறீங்க.
ம்.
எங்கள் அம்மா கூட சொல்ல திட்டுவாங்கன்னுட்டு எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போய் கேட்டிருக்காங்க, நீ வந்து இருக்கிற பொண்ணுங்களுக்கு வரதட்சணை கொடுக்கணும், இவ்வளோ வேறு எதுக்கு நீ இந்த மாதிரி ஃபேஸ் வச்சுட்டு அவள் எப்படி அவளை காப்பாற்றுவீங்க அப்படி இப்படியெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி ஒரு சிஸ்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்கிறாங்க.
ம். ம்.
சுஷீலா அவங்க சிஸ்டர்கிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் போட முடியுமா அப்படின்னு.
ம்.
அவங்க நல்லா திட்டி விட்டுருக்காங்க, சாவடிச்சு கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்ஜெக்ஷன் போட்டு கொல்லறதுக்கு.
சொந்தக்காரங்க கூப்பிட்டு போயிருக்கிறாங்க.
எவ்வளோ இரக்கமே இல்லல்ல.
ஆ ஸோ அவங்க வந்து சிஸ்டர் சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் விட்டுட்டு ஓடி போயிடுங்க, நாங்கள் காப்பாற்றிக்கிறோம்.
ஆ? ஆ.
அப்பா கிட்டே திட்டிருக்காங்க. அவங்க சொன்னாங்கன்னா நீ ஏன் அப்பா வந்த, கடைசி வரைக்கும் பொண்ணு காப்பாற்றுறது தான் நாங்கள் பார்ப்போம், விடமாட்டோம் அப்படின்னு சொன்னதே வந்துட்டார் அவர்.
ம்.
அது வந்து லாஸ்ட்டாக ரீசெண்டாக எங்கள் அம்மா சாவுற முன்னாடி எங்கள் அப்பா எங்கள் அப்பா சொல்லி வளர்ந்தார்.
இப்போ ஒன்றரை மாசம் கழிச்சு உங்களுக்கு நினைவு வந்தப்போ நீங்க உங்கள பத்தி
நினைவு வந்தப்போ நினைவு வந்தப்பெல்லாம் நான் பிளாக்காக எதுவும் பார்க்கக்கூடாது. யாராவது நிறைய முடி வச்சு வந்தாங்கன்னா கரடி வந்துச்சு கரடி வந்துச்சுன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஒரு ஆடு வரக்கூடாது எதிரில், பூனை அது வரக்கூடாது எதிரில். எத்தனை வருஷம் கிட்ட கிட்ட பதினஞ்சு வருஷம் வரைக்கும் எனக்கு அந்த ஷாக்குன்னா போகவே இல்லை. எனக்கு தனியாக போகவே மாட்டேன். அந்த ஷாக்லேருந்து விடுக விடுதலை ஆகவே முடியல.
ம்.
எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மாவை ப கண்டுபிடிச்சி தான் படுப்பேன். சொல்ல பயங்கரமாக ஷாக் இருந்தது. ஆனால் அதில் ஆ ஆமாம்,
குழந்தை நீங்க இல்லையா? நீங்களே உங்கள பார்க்கும்போது உங்களுக்கு என்ன நடந்ததுன்றத உணர முடிஞ்சிருந்ததாம்மா அப்போ?
அப்போ எனக்கு தெரியல. ஒரு ஒரு பத்து வயசுக்கு நான் ஸ்கூலுக்கு ஸ்கூலில் போய் போனேன் பாருங்கள். அப்போ தான் என்னால் உணர முடிஞ்சது, எனக்கு நிறைய டேமேஜாக இருக்குது, யாரும் என் பக்கத்தில் வரமாட்டேன்றாங்களோ, என்கிட்ட யாரும் பேச மாட்டாங்க.
ஓ! ஓ! ஓகே.
அதெல்லாம் அப்போ தான் என்னால் புரிஞ்சுக்க முடியுது, ஏதோ எனக்கு எல்லாம் ஆகிப்போச்சு, அதான் அவ்வளோதான், இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னா அப்போ தான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சது.
ஓகே. ஓகே.
ஏன்னா எல்லோரும் வந்து என்னை ஒரு மாதிரி நக்கல் பண்ணுறது, ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி நக்கல் சிரிக்கிறது, இல்லை என் பக்கத்தில் உட்கார மாட்டாங்க. இதுதான் எனக்கு வந்து அப்போ தான் நான் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்குன்னா எங்கள் அம்மா தான் ரொம்ப ரியாக்ட் பண்ணுவாங்க. அதனால் எங்கள் அம்மா கல்யாணத்துக்கே போகிறதில்ல எனக்கு எனக்காகவே.
ம். எந்த ஃபங்ஷனுக்கும்.
போனேன்னா எல்லோரும் அந்த அந்த பொண்ணு ஏன் அந்த மாதிரி மூஞ்சி அப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்களா, எங்கள் அம்மா சண்டைக்கே போயிடுவாங்க. எங்கள் பொண்ணு எப்படி இருந்தாலும் உனக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா, பின்ன?
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் அம்மா சஃபர் ஆயிடுச்சு ரொம்ப. எனக்குன்னா
உங்களுக்கு ஆனா மொத மூணு வருஷம் என்ன நடந்தது நம்மளுக்குன்றது தெரியல.
தெரியல தெரியல. அப்போ ரெக்கவர் ஆகிட்ட பிறகு பெங்களூரில் போய் ஒரு ஒரு பதினஞ்சு ஆப்ரேஷன் பண்ணி அப்புறம் நான் சொல்கிறேன், நான் எனக்கு ஞாபகம் இல்லை, கம்ப்ளீட்டாக நோஸ் ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு, எல்லாமே எலும்பெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு, கண்ணு ஃபுல்லாக அந்த கண்ணுடைய இதெல்லாம் போயிடுச்சு.
ம். ம்.
அதனால் இங்கே பண்ண முடியாது, நீங்கள் வந்து பெங்களூருக்கு கூட்டு போயிடுங்கன்ட்டாங்க.
ம்.
ஸோ எங்கள் அப்பா வந்து டூ இயர்ஸ் பெங்களூரில் மார்த்தா ஹாஸ்பிட்டலில் ஒரு இருபது ஆப்ரேஷன், நிறைய ஆப்ரேஷன் பண்ணாங்க. இந்த கண்ணு ஏதாவது ஓப்பன் பண்ண முடியுமா, ஏன்னா உள்ளே சைட் இருக்குது, கண்ணு மட்டும் நரம்பெல்லாம் கட் ஆகிடுச்சு. டூ இயர்ஸ் ஒரு கிட்டக்கிட்ட ஒரு பதினஞ்சு ஆப்ரேஷன் நடந்தது. அவங்களுக்கு அவங்களால எதுவுமே இந்த கண்ணு நரம்பு திருப்பி கொண்டு வர முடியல. நோஸுடைய பிரிட்ஜெல்லாம் ஃபுல்லாக உடஞ்சி போயிருந்தது. ப்ரீத்திங் இல்லவே இல்லை, வாயில தான் பண்ணிட்டு இருந்தேன்.
மூக்குன்ற ஒரு உறுப்பே இல்ல.
இல்லை,
அப்போ எவ்வளோ கஷ்டம் இல்ல?
ஆ எவ்வளோ கஷ்டம்னா வாயில தான் பண்ணணும். சில டைமில் மூச்சு திணறல் வரும், நிறைய பிரச்சனை இருந்தது. அது பிறகு டூ இயர்ஸ் அங்கே இருக்கும்போதே போதுப்பா இந்த ஆப்ரேஷன் எல்லாம், என்னை கூட்டு போயிடு, ஏன்னா ஒரு நில லேண்டை விற்றுட்டு தான் இது செலவு பண்ணார்.
ம்.
இப்போ பொண்ணுங்களெல்லாம் கல்யாணத்துக்கு வந்துட்டாங்க. நான் சொன்னேன் வேண்டாப்பா, நான் என்னை கூட்டு போய் விட்டுடுங்க, நான் வந்து அங்கேருந்து படிச்சுட்டு நான் இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான் அப்போவே.
ம். ஓ! பத்து வயசுலயே.
ஆ எங்கள் அப்பா சொல்கிறாங்க.
ஆனா உங்க அப்பாவும் லேண்ட வித்து உங்களுக்கு செலவு பண்ணி, அவர் என்னதான் சொந்தக்காரங்க சொன்னாங்கன்னு ஊசி போடணும்னு யோசிச்சாலும், செலவும் பண்ணி பார்த்துக்கவும் செஞ்சிருக்காரு.
ஆமாம், இல்லை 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 அதுக்காக இல்லை, பண்ணிட்டார். ஆ பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு. ஸோ நான்
மொத்தம் எத்தன சர்ஜரிமா பண்ணியிருப்பாங்க?
அங்கே ஒரு பதினஞ்சு சர்ஜரி பெங்களூரில், அது பிறகு இங்கே வந்து கேஎம்சியில் ஒரு இருபது ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ம்.
உடம்பு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இது இருக்கும். போன் ஆ சர்ஜரி ஃபுல்லாக பிளாஸ்டிக் சர்ஜரி வந்து இங்கே இதை எடுத்து தோல் எடுத்து
சர்ஜரி. ஓகே. இங்கேருந்து தோல் எடுக்கிறது, சதை ஒரு பக்கம் எடுக்கிறது, எ அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஒரு இருபது ஆப்ரேஷன் ஆயிருக்கும் தொடர்ந்து.
எனக்கு தெரிஞ்சு மொத்தம் ஒரு நாற்பது சர்ஜரி உங்களுக்கு நடந்திருக்கு.
எல்லா இடத்துலையும் ஊசி இருக்கும், உடம்புல எல்லா இடத்துல தையல் இருக்கும்.
அம்மா நீங்க சூப்பர்மா, கிரேட்மா.
<laughs>
நாற்பது சர்ஜரி பண்ணியிருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ற அந்த மனசு இருக்கே, எவ்வளோ அழகு தெரியுமா நீங்க?
ஆமாம் ஆமாம், எப்படியாரும் எப்படியாரும் இருக்கணும் இல்லையா? இப்போது எங்கள் குடும்பத்தில் நான் மட்டும் தான் படித்தவன்.
ம்.
இந்த உலகாவை ஃபேஸ் பண்ணி, ஜனங்களை படுற நக்கலெல்லாம் ஃபேஸ் பண்ணி, எங்கள் அம்மா ஃபைனான்சியலி கஷ்டம் இருந்து என்னை படிக்க வச்சது.
ஓகே.
எங்கள் அம்மா வந்து உறுதியாக இருந்தாங்க.
என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
நான் எம்ஏ சோசியாலஜி படிச்சிருக்கேன். எங்கள் அப்பா அம்மாவும் படிக்கல, எங்கள் அக்கா தங்கச்சி யாரும் படிக்கல, எல்லாரும் விவசாயிகள் தான். நான் நான் மட்டும் தான் முதல் பொண்ணு எங்கள் கிராமம் விட்டு வெளியில் போனது.
ஓகே.
முதல் பொண்ணு இவ்வளோ பெரிய படி படித்தது,
ஏழு வயசுல கரடி தாக்கி அவங்க கண்ணையே இழந்திருந்தாலும், அவங்க எம்ஏ சோசியாலஜி அவங்களுடைய குடும்பம் மட்டுமில்ல, அவங்க தலைமுறையிலேயே அவங்க குடும்பத்துல முதல் பெண் பட்டதாரி.
பட்டதாரி. அதே மாதிரி என்னோட நான் என்னோட பிள்ளைங்களும் ஹையர் எஜுகேஷன் மாஸ்டர் பண்ணது.
சூப்பர். ம்.
லண்டனில் போய் என் பையன் படித்தா, ஜெர்மனியில் போய் என் பொண்ணு வந்து மா மாஸ்டர் பண்ணா.
ம்.
அது என் குடும்பத்தில் என் பசங்க தான், என் அக்கா தங்கச்சிங்களே நான் மட்டும் தான்.
நீங்க படிக்க வச்சிருக்கீங்க. சிலர் ஒரு சர்ஜரி ரெண்டு சர்ஜரி பண்ணாலே உடம்பு ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு அங்க முடியல, இங்க முடியலன்னு சொல்லுவாங்க. நீங்க நாற்பது சர்ஜரி பண்ணாலும் ரொம்ப தெம்பாவும், ஆரோக்கியமாவும், தைரியமாவும் இருக்கீங்க. எப்படிம்மா?
அது எப்படின்னா கரடி தான் எனக்கு தைரியம் கொடுத்துருக்கு. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு குக்கிராமம், படிக்காத ஒரு ஊர், அந்த ஊரில் வந்து கிராஜுவேஷனால் பண்ண பண்ணவே முடியாது, பெங்களூருக்கு வரணும்.
ம். ம்.
பண வசதி இல்லாத ஒரு விவசாய குடும்பத்தில் சேர்ந்தவங்க படித்து ஒரு ஐநா சபையில் போய் ப்ரெசென்ட் பண்ணுறேன், பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணுறேன், ஐநா சபையில் உக்காடுறேன், அந்த சீட்டில் உக்காடுறேன்.
ம். நீங்க. ம்.
அப்புறம் வந்து யூரோப்லேயே வந்து ஒரு அஞ்சாறு கண்ட்ரியில் போய் நான் எஜுகேட் பண்ணுறேன், பார்லிமெண்ட்டில் பேசுகிறேன் அங்கே போய். அப்புறமா ஒரு நாலஞ்சு அவார்டு வாங்கியிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள், அந்த ஊரில் நான் மட்டும் தான் அந்த பண்ணிருக்கேன். அப்படின்னா கரடி கடிக்கலைன்னா என்னை படிக்க வச்சிருக்க மாட்டாங்க. சீக்கிரம் பத்தொம்பது வயசில் கல்யாணம் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. எல்லா அக்கங்களுக்கு பண்ணுற மாதிரி அவங்களும் அனுப்பியிருப்பாங்க. அப்போ நம்ம க கரடிக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஏதாவது நெகட்டிவா வாழ்க்கையில நடந்தாலும், அதையும் பாசிட்டிவா மாத்துற எனர்ஜி பெண்களுக்கு இருக்கு. அத உணர்ந்து அத செயல்படுத்தினாலே போதும் இல்ல?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
உங்கள மாதிரி சாதிக்கலாம்.
ஆமாம், நிச்சயமாக சாதிக்கல.
இப்போ முதல் முதல்ல ஸ்கூலுக்கு போறீங்க. ஒரு பத்து வயசு குழந்தையா.
ஆ அப்போ துணியெல்லாம் வெள்ளை துணி ஒன்று கட்டிக்குவேன். ஏன்னா வந்து ஃபுல்லாக தலையில் முடி இருக்காது, ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தையல் இருக்குது தலையில்.
ம்.
இங்கேயும் ஃபுல்லாக இதெல்லாம் இப்போ இப்போ ஆப்ரேஷன் பண்ணதில்லை.
ஓ!
சென்னைக்கு வந்தால் பண்ண பண்ண பிறகு தான் இந்த நோஸ் வந்தது, இல்லாட்டா நோஸ் எல்லாம் இருக்காது. ஸோ ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
ம்.
ஸோ யாரும் என்னை பார்த்தாலும் கிட்டே வர மாட்டாங்க, பயப்படுவாங்க.
ம்.
அதனால் ஒரு எங்கள் அம்மா ஒரு துணி கொடுப்பாங்க, துணி தலையில் போட்டுக்கிட்டு போவேன், ஸ்கூலுக்கு போவேன்.
ம்.
ஸோ பின்னாடி தான் என்னை உட்கார வைப்பாங்க. ஏன்னா பக்கத்தில் யார் வந்தாலும் பயப்படுவாங்க, என் கூட உட்கார மாட்டாங்க. எங்கள் டீச்சருக்கும் கூட என்னை பின்னாடி தான் உட்கார வச்சாங்க கிளாஸில்.
ம்.
ஆனால் நான் விடா முயற்சி விடுறதே இல்லை. அதில் ஒரு டீச்சர் மட்டும் எப்போவுமே சொல்லுவாங்க, நீ விடா முயற்சி விடவே கூடாது, உனக்கு நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, படிக்கிற வேலையை மட்டும் தான் நீ பார்க்கணும். ஸோ அப்படியெல்லாம் படிக்க வச்சாங்க.
அப்ப ஸ்கூல்ல வந்து ஒரு இல் ட்ரீட் பண்றாங்க இல்லையா?
ஆமாம், இல்ட்ரீட் பண்ணுறாங்க, ஒரு மாதிரி ஷேம் பண்ணுறது, இதாக இருக்கேன்னா.
ம்.
அதே மாதிரி பஸ்ஸில் போனாலும், ஒரு க கல்யாணத்துக்கு போனாலும், கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா ஸ்டாப்பே பண்ணிட்டாங்க. இந்த படிக்கும்போது எனக்கு வந்து பேக் போனாக இருந்தது எங்கள் அம்மா தான். அவங்க
ஆனா அம்மாக்கு ஒரு விஷன் இருந்திருக்கு பார்த்தீங்களா அப்பவே.
ஆ ஆ
நம்ம பொண்ணு வந்து கரடி கடிச்சு நாற்பது சர்ஜரி நம்ம பொண்ணுக்கு பண்ணியிருந்தாலும், படிப்பு தான் பொண்ண உயர்த்தும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து, உங்கள படிக்க வச்சு, உங்கள கிண்டல் அடிச்சவங்கள எல்லாம் எதிர்த்து நின்னு உங்களுக்கு துணையா இருந்திருக்காங்க.
ஆ யோசனை பண்ணி பாருங்கள், பதினொ பதினோரு குழந்தைகள் நான் தான் லாஸ்ட்டு.
ம்.
அத்தனை குழந்தைகளெல்லாம் அவங்கள பார்த்துக்கிட்டு, விவசாயம் பண்ணிக்கிட்டு, மாடை பார்த்துக்கிட்டு, எல்லாம் பார்த்துக்கிட்டு, எங்கள் அப்பா கூட இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், நாங்கள் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியல.
ஆமா. உங்க அம்மா கிரேட் தான். பாருங்க பதினோரு பிள்ளைங்களாம்.
எவ்வளோ
ஏழு பெண் குழந்தைங்க. அதுல ஒண்ணு chithamma.
ஆ
சித்தம்மாக்கு இப்படி நடந்தப்பயும் அவங்க முழுக்க துணை இருந்து சித்தம்மாவ ஒசத்திருக்காங்க படிக்க வச்சு இல்லம்மா?
ஆ ஸோ அதனால் நானும் எங்கள் அம்மா மாதிரி தான் இருக்கணும்னு பார்க்குறேன்.
உங்க கிட்ட யாராவது ஒருத்தராவது உட்கார்ந்து ஸ்கூல்ல படிச்சிருக்காங்களாம்மா?
இல்லை, அதை படிக்கவே இல்லை. அப்புறமா ஹையர் எஜுகேஷன் ப்ளஸ் டூ போகும்போது தான் அந்த வாத்தியார், இங்கிலீஷ் வாத்தியார் இருந்தார். அவர் எப்பவுமே எனக்கு என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பார்.
ம்.
கிராமிய பாட்டை பாடு, அந்த பாட பாட வைப்பார்.
ம்.
ஸ்போர்ட்ஸில் வந்து கபடி ஆடுறதுக்கு எல்லாத்துக்கும் அனுப்புவார்.
ம்.
ஸோ அங்கே வந்து என்னென்னா மத்தியானம் யூஸ்வலாக எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு சமையல் தான், காலையில் ஒரு சமையல், நைட்டு ஒரு சமையல்.
ம்.
அப்போ எங் எப்பவுமே வந்து களி தான், சோளம் ராகி தான் அங்கே, ரைஸ் எல்லாம் கிடையாது.
ஆனா அந்த சோளக்களி, ராகி அதெல்லாம் சாப்பிட்ட அந்த ஆரோக்கியம் இப்ப வரைக்கும் நீங்க உங்கள ஆரோக்கியமா வச்சிருக்கு அந்த சாப்பாடு தான் இல்ல?
ஆமாம் ஆமாம், இப்போது நான் அதை தான் சாப்பிட்றேன்.
நல்லா படிப்பீங்களா கிளாஸ்ல?
ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து படிப்பேன், காலைல எக்ஸாமினேஷன்.
ம்.
படிப்பதெல்லாம் ரொம்ப ரேங்க் ஸ்டூடெண்ட் சொல்ல முடியாது, ஆனால் படிப்பில் மட்டும் நான் குறை வச்சுக்கவே மாட்டேன்.
இப்போ நைட் படிப்பேன்னு சொன்னீங்களா? அப்ப வீட்ல கரண்ட் அதெல்லாம் இருந்துச்சா?
கரண்ட் இல்லை, கெரசின் லைட்டு தான்.
இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து எல்லா வசதியும் செஞ்சு குடுத்தாலும், டிப்ரெஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, படிக்க முடியல, நீ என்ன சொல்லிட்ட, சின்ன விஷயம் சின்ன தோல்வினா கூட அதுக்கு பெருசு பெருசா ரியாக்ட் பண்றது, இப்படிலாம் இருக்கும்போது உங்களை மாதிரியான ஒரு குழந்தை பருவ வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது பாருங்க, இவங்களெல்லாம் தான் இன்ஸ்பைரிங்கா ரோல் மாடலா எடுத்துக்கணும்ல, எதுவும் பேசக்கூடாது.
ஆ <laughs>
ஓ my God, கிரேட்மா.
டுவெல்த் வரைக்கும் அங்கே படித்தோம். ஸோ அதை பிறகு வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, என்னால் இனிமேல் டீச்சர் ட்ரைனிங், அந்த டுவெல்த்துலேயே டீச்சர் ட்ரைனிங் சிலபஸ் எடுத்துக்கினேன்.
ம். ம்.
அதனால் ஆறு மாதம் டீச்சர் ட்ரைனிங் முடித்தேன். ஸோ அது பிறகு நான் வந்து நான் பிஏ படிக்கணும், என்னை எப்படி யாரோ காலேஜுக்கு அனுப்புங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
ம்.
எங்கள் அம்மா வந்து என்னால் முடியாது, என்ன பொண்ணுங்களோட கல்யாணம் இருக்குது, நான் ஒரு வேலை தேடிட்டு போயிட்டு இருந்தால் நல்லது அப்படின்னாங்க.
ம். ம்.
நான் அழுதுகிட்டே இருந்தேன், ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு மூணு நாள் சாப்பிடாதே படுத்திருந்தேன். ஸோ ஆனால் இருந்தாலும் நான் எப்படியாவது படிச்சுக்கணும்னா போனால் காலேஜ் வந்து அட்மிஷன் முடிஞ்சிச்சு. ஈவினிங் காலேஜ் போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி பகலில் வந்து சும்மா இருந்தேன். அந்த டைமில் ஒரு லோக்கல் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று இருந்தது.
ம்.
ஒரு குழந்தைங்களோட ரேக் பிக்கர் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க ஒருத்தர், ஒரு ஃபாதரோ யாரோ அவங்க மத சிஸ்டரு, அவங்களுக்கு வந்து ஒரு டீச்சர் வேணும்னு சொன்னாங்க.
ம்.
உடனே நான் போய் நின்றுட்டேன். நான் பகலில் நான் வேலை செய்கிறேன், எனக்கு டீச்சர் வேலை கொடுங்க, நான் வந்து அதை எடுத்து ஃபீஸ் கட்டிக்கிறேன் அப்படின்ட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணேன்.
ம்.
அங்கே போன பிறகு தான் எனக்கு உலகமே தெரியுது, இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நான் மட்டும் கஷ்டத்தில் இல்லை, குழந்தைங்களுக்காக ஸ்கூல் நடத்திட்டு இருந்தாங்க அங்கே ஜெயநகரில், பெங்களூரில்.
ஓ, குப்பை பொறுக்கிற குழந்தை. ஓகே.
அங்கே போன பிறகு தான் தெரியுது அங்கே ஏகப்பட்ட ஸ்டோரி அவங்க குழந்தைங்களோட லைஃப்பில். அந்த பொம்பளை பசங்களை வந்து ஒரு மாதிரி தப்பாக நடத்துக்கிறது, அதெல்லாம் நிறைய அங்கே நடந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ எப்போல்லாம் ஆப்ரேஷன் முடியுதோ அப்போது வந்து அவங்க கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்குவாங்க.
ஸோ நீங்கள் காலேஜ் படிக்கும் போதும் உங்களுக்கு முகத்தில் ஆப்ரேஷன் நடந்தது.
ஆமாம் ஆமாம்.
எதுக்காகம்மா?
அதான் இந்த இந்த இதெல்லாம் இல்லை.
ஆ.
அப்போ அதனால் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி போன் எடுத்து போன் ஃப்ராக்சர் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டு அந்த அது ஒரு ஒரு இருபது ஆப்ரேஷன் ஆயிடுச்சு.
ம். ஸோ நீங்கள் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டீங்க, எம்ஏ சோஷியாலஜி படிச்சிருக்கீங்க.
ஆமாம்
நீங்கள் ஒரு முறை இருளர் குழந்தைகளுக்காக நிறைய பாடுபட்டிருக்கீங்க. அது என்ன நடந்தது, என்ன விஷயம்?
ஆமாம் ஆமாம். பெண் உரிமை இருக்கும்போது இருளார் வந்தாங்க. லேண்டில் வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னனால லேண்ட்லார்டு தீ தீ வச்சு கொளுத்திருக்கிறாங்க அந்த வீடை. ஸோ எங்களை ஏதாவது காப்பாற்றுங்க, இந்த லேண்ட்லார்டோடு நாங்களால் எங்களால் வந்து பொ பொறுத்துக்க முடியல, அவங்க வந்து ரொம்ப எங்களை வந்து கொத்தடிமை மாதிரி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு திரு திருவள்ளூர் மாவட்டம்.
எந்த ஊர்ல?
ஸோ அவங்களோட அங்கே இருக்கிற பிரச்சனைகள், பெண்களோட பிரச்சனை, வரதட்சணை, டெத்து, அதை நிறைய விஷயங்களை வந்து அவங்க நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க
உங்களையும் தெரியாம நீங்க ஒரு சோசியல் சர்வீஸ் டீமுக்குள்ள போறீங்க.
போ உள்ளே போயிட்டேன். போனது ஆனால் அங்கே ஏற்கனவே பெங்களூரில் பண்ணனால எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. இங்கே வந்தது அந்த பெண்களோட பிரச்சனைகள், வரதட்சணை கொடுமை, அந்த பெண்களை வந்து அப்யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நிறைய கேஸ் எடுத்து செஞ்சுட்டே இருப்பாங்க.
ம்.
நானும் வாலண்டியராக உள்ளே போயிட்டேன்.
ம்.
அங்கே போனேன்.
ம்.
போனால் வந்து சினிமா மாதிரி அங்கே வந்து வாயை திறக்கக்கூடாது, கை கட்டி இப்படி நிற்கணும். அந்த ஊருக்குள்ளே போகணுன்னா செருப்பு போட்டு போகக்கூடாது. என்ன இந்த மாதிரி ஒரு ஆ ஜாதிய கொடுமை.
சாதிய கொடுமை எந்த வருஷம் இருந்ததுமா அது?
நைன்டி
நைன்டீன் நைன்டில திருவள்ளூர் மாவட்டம் புதூர் கிராமத்துல ஒரு சாதிய கொடுமை இருக்கு.
திருவள்ளூர். ஆமாம், அப்போ தான் என் பொண்ணு பிறக்கு கொடுமை இருக்குது.
நீங்க அதை தீர்க்கறதுக்காக போறீங்க.
ஆமாம், அது ஒரு கிராமம் இல்லை. அது பிறகு தான் தெரியுது அந்த கிராமத்தில் இருக்க பெரியவர் என்ன கூட்டு போய் எல்லா கிராமத்துக்கும் கூட்டு போனார்.
ஆ.
எனக்கு போனதே பெரிய ஷாக் என்னன்னா, இந்த சமுதாயத்தில் இவ்வளோ இன்இக்வாலிட்டியாக வாழ்கிற கம்யூனிட்டி இதுன்னு சொல்கிறது இன்விசிபிள்.
ம்.
கம்யூனிட்டின்னு சொல்கிறது அங்கே தான் நான் கற்றுக்கினேன். வாயே திறக்க மாட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லிட்ரேட்டு, படிப்பே இல்லை.
ம்.
அதனால் அவங்க பேக்கப் சப்போர்ட்டும் இல்லை, அவங்களுக்கு பணமும் இல்லை, அவங்களுக்கு எதுவுமே இல்லை.
ம்.
அதனால் எல்லா டாமினேஷன் நடக்கும், அங்கே எல்லா எக்ஸ்பிளட்டேஷன் நடக்கும், சம்பளம் இல்லாமல் வேலை செய்யணும். ஸோ பெண்களை வந்து எல்லா அப்யூஸும் நடக்கும். அதெல்லாம் வெளியிலே யாருக்கும் தெரியவே தெரியாது.
இருளர் குடும்பத்துல உள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து மரியாதையே இல்ல.
பெண்களுக்கெல்லாம் ஆ மரியாதை இல்லை, அவங்க போடி வாடின்னு தான் பேசுவாங்க. அப்படி அந்த மேல் ஜாதிக்காரங்க யாரும் உக்காந்துருந்தாங்கன்னா படால் நடிப்பா.
யாரு?
என் எதிரில் ஒரு நாள் ஒரு பொண்ணு அடிச்சுதான் நான் சொக்காவை பிடிச்சிட்டேன்.
ம்.
ஏன்னா நீ என்னத்துக்கு அவள் உக்காந்துருந்தா அவள் வீட்டாண்ட உட்காந்துருக்கிற, நீ என்னை வந்து கபா அடிக்கிற அப்படின்னா என்னை பிடிச்சி தள்ளி விட்டான்.
ம்.
ஸோ அதுலேருந்து தான் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், இந்த சமுதாயத்தை வெளியில் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடணும். ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டாக கொண்டு வந்துட்டேன் அந்த மக்களை. அந்த டைமில் தான் நான் ஸ்கூல் நடத்த ஆரம்பித்தேன். எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு இருபது முப்பது பசங்களை வச்சு கிளாஸை எடுக்க ஆரம்பித்தோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் எடுத்து கிராமங்களை கிராமம் அங்கே கிராமத்தில் போய் படுத்துக்குவேன். அவங்க மக்களோட படுத்துக்கிட்டு அவங்களோட சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்து அப்படி பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு டிஸ்ட்ரிக்கு ரீச் பண்ணி ஒரு இப்போ இப் இப்போது இப்போ இப்போ ஒரு ரெண்டாயிரம் லீடர்ஸ் இருக்கிறாங்க.
ம். அப்பா! ஹீரோயின், ரியல் ஹீரோயின் இல்ல? ஆ?
இப்போ அவங்களுக்கு தனி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
அது ஒரு யூனியனாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஃபுல் மூமெண்ட்ஸ் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. நீங்கள் சர்ப்பமெல்லாம் போட்டிங்கன்னா எனக்கு டெய்லி ஒரு ஸ்டோரி வரும். நிறைய போராட்டங்கள் நடந்தது. அதெல்லாம் சொல்லணும்னா நிறைய டைம் ஆகும், பத்தாது, நிச்சயம் பத்தாது.
இந்த நிகழ்ச்சியே பத்தாது.
அது ஒரு
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல சாதிய கொடுமைகளை எதிர்த்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல கிராமங்கள்ல பள்ளிக்கூடங்களை ஆரம்பிச்சு படிப்பு சொல்லி கொடுத்து ஈக்குவாலிட்டியை கிரியேட் பண்ணியிருக்காங்க மக்கள்ல.
ஸோ இது இந்த நடுவே வந்து இந்த பிரச்சனையில் இன்னொரு பிரச்சனை ஒரு பெரிய அளவில் நேஷனல் லெவலில் இஷ்யூவை கொண்டு போயிட்டோம்.
ம்.
இல்லைன்னா கொ கொத்தடிமை பிரச்சனை. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ளே அவங்கள யாரெல்லாம் பல் பிடுங்க முடியுமோ பிடிக்கிட்டோம். சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ரெட்ஹில்ஸில் ஆயிரம் ரைஸ் மில் இருக்குது. ஒரு ரைஸ் மில்லில் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது பெண் இருள குடும்பங்கள் இருப்பாங்க.
கொத்தடிமையா.
கொத்தடிமையாக நாலு ஜெனரேஷன் உள்ளே இருக்கிறாங்க கடன் கடன் விஷயத்தில். அது நீங்கள் வந்து அதை பார்த்தீங்கன்னா அதில் தான் எனக்கு nationalaward கிடச்சிது.
ம்.
ஸோ அதில்
அதெல்லாம் அந்த குடும்பங்களெல்லாம் நீங்க மீட்டெடுத்து காப்பாத்தி கொடுத்தீங்க.
மீட்டை பத்தாயிரம் ஃபேமிலியை மீட் எடுத்துருக்குறோம்.
பா.
அதில் ஒரு ஊரே க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கான அவார்டு எனக்கு கிடச்சிது.
இப்போ நீங்க அந்த ரைஸ் மில் வச்சிருக்கவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் இல்லையா?
பெரிய பெரிய
யாரு அந்த ரைஸ் மில் வச்சிருக்கவங்களோட பேக்ரவுண்ட்லாம் என்ன?
பெரிய ஓனருங்க அவங்க எல்லாம். பெரிய ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு ஆறு ரைஸ் மில் இருக்கும்.
ம்.
பொலிட்டிஷியன்ஸ் எல்லாமே ஏதாவது ஒரு பெரிய லெவலில் பொலிட்டிஷியன்ஸு.
எப்படி அவங்கள எதிர்த்தீங்க? அவங்கள எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கான பேக் சப்போர்ட் மக்கள்.
அதை தான் அவன் வந்து ஆமாம், பேக் சப்போர்ட் வந்து இந்த பெண்ணுரிமை இயக்கம், இந்த யூனியன்ஸு, அன்ஆர்கனைஸ் ஒர்க்கர்ஸ் யூனியன், எல்லா யூனியன்ஸ் நிறைய ப தயார் பண்ணிருக்கிறோம்.
ம். ம்.
அதில் நானும் ஒரு பார்ட் ஆஃப் இருக்கிறேன்.
நீங்க இப்படி மக்களுக்காக இப்படி போராடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே கொல்ல வந்தாங்கல்ல ஒரு வாட்டி.
ஆமாம், அதனால தான் நான் செ திருவள்ளூரில் இருந்தேன். நான் குழந்தைங்களெல்லாம் வளர்ந்துச்சு, அவ எதாரம் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் ஷிஃப்ட் பண்ணி சென்னைக்கு வந்துட்டேன். நான் ரெண்டு மூணு வாட்டி த்ரெட்டனிங் வந்தது.
எப்படியெல்லாம் த்ரெட்டனிங் பண்ணாங்க உங்களை?
ஃபோனில் ஃபோன்லேயே வந்து நிச்சயமாக நான் கொல்லுடைய முடியும்னாங்க.
ம். ஒரு ஒரு சாதிய கொடுமையை எதிர்த்திருக்கீங்க, படிக்காத மக்களை படிக்க வச்சிருக்கீங்க, கொத்தடிமையா இருந்தவங்களை வந்து அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்கீங்க. இவ்வளோ பண்ணி உங்களுக்கு கிடைச்ச அவார்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதுல பெயர் சொல்லும்படியான ஒரு அவார்ட்னா என்னம்மா?
சோனியா காந்தி அவார்டு கொடுத்தாங்க.
உங்களுக்கு தான் பத்ம பூஷன், பத்ம விபூஷன் இந்த மாதிரி கொடுக்கணும் இல்ல?
சாதாரண மக்கள் வாயில் சித்தம்மனால தான் நாங்கள் வந்து இப்போ த தலை நிமி நிமிர்ந்து நிற்கிறோம் அப்படி சொன்னால் போதும் எனக்கு. அது அது அதிலே நான் திருப்திப்படுறேன்.
ம். இந்த போராட்டத்துக்கு நடுவுல சித்தம்மாவோட காதல் கல்யாணம்லாம் எப்படி இருந்ததுமா?
அது ஒரு பெரிய ஸ்டோரி. அது என்னென்னா, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக நான் சென்னைக்கு வந்தேன்.
ஆ.
ஸோ ஒரு ஒரு சின்ன நிறுவனத்தில் எங்கள் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணிருந்தார். ஸோ அங்கே தான் என்னை வந்து பாதுகாப்பு பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்.
ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் அங்கே தான் வந்து தங்குவேன். அப்போது அவரை மீட் பண்ணேன். அவரும் என்ன மாதிரி தான் ரொம்ப பேசிக்கான லைஃப் அவருது.
ம்.
அப்போது நான் நான் சொ நான் சொல்லுவேன், நான் கல்யாணம் பண்ணிக்கணுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த ஒரு பார்டர் இல்லாமல் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். இல்லைன்னா வரதட்சணை கேட்கக்கூடாது, நீ அழகு இல்லைன்னு கேட்கக்கூடாது, நான் இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது, ரவுடித்தனமான வேலைகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
ம். சமூக சேவை பண்ணக்கூடாது.
ஆ ஆ கரெக்ட்.
அது என்னம்மா ரவுடித்தனம் சொல்லிட்டீங்க நீங்க பண்றத?
ஏன்னா எல்லாரும் என்ன வந்து போலீஸு எல்லாரும் என்ன ரவுடித்தனம் பேர் வச்சுட்டு இருந்தாங்க திருவள்ளூரில். ஏன்னா வந்து நான் எல்லாரும் எதிர்த்தாப்பே சொக்காவை சொக்காவை போய் பிடிப்பேன், நேராக போய் போலீஸ் சொக்காவை பிடிப்பேன்.
ம். மக்களோட காதலி நீங்க. ஆ. அப்படியா?
பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நான் இறங்கி கோதலை இறங்கி வேலை செய்வேன்.
ஆ, தப்புன்னா தப்புதான்.
ஏன்னா அவன் வந்து ஒரு பொண்ணோட புடவை வந்து இழுத்துட்டான் முந்தாடியை. எனக்கு ரொம்ப ஆத்திரம் வந்துச்சு, போய் சொக்கா பிடிச்சிருந்தான், அதனால தள்ளி விட்டேன். ஆண்கள் கை நீட்டும் போது பெண்கள் நீட்டக்கூடாது என்ன?
ஆமா, நீட்டலாம் நீட்டலாம்.
நீட்டலாமே. அது நீட் நீட்டாதனால தான் பெண்கள் வந்து குடும்பத்திலே அடி வாங்கிட்டு சத்துட்டு இருக்காங்க. நீட்டு கை ரெண்டு தட்டினா புரியும்.
நம்ம அநியாயமா யாரையும் அடிக்க வேண்டாம், ஆனா நம்மள அடிச்சா திருப்பி அடிக்கணும்.
சும்மா இல்லை இல்லை திருப்பி அடிச்சா அடிக்கா அடிச்சாகணும். ஆ
இப்போ உங்க கணவர் வந்து உங்களோட ரூல்ஸுக்கு எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரா?
ஒத்து ஆ அக்செப்ட் பண்ணி ஒவ்வொன்றும் ஒத்துக்கிட்டாரு.
ம்.
இது வந்து நீங்கள் வந்து கிறிஸ்டியனாக இருங்க, நான் ஹிந்துவாக இருக்கிறேன், நான் டெம்பிள் போனாலும் நான் போவேன், நீ கிறிஸ்டியன் இதுக்கு போனாலும் நீ போ.
ம். ம்.
குழந்தைகளாம் நம்ம ரெண்டு பேரும் இம்போஸ் பண்ணக்கூடாது. குழந்தைங்க பெருசாகிட்ட பிறகு அது எந்த இதுக்கு போதோ அங்கே போகட்டும், போகலைன்னாலும் போகாதே இருக்கட்டும். நான் இப்படி தான் இருப்பேன், நீ அப்படி தான் இருக்கணும், இது இருந்தால் பாரு அப்படின்னா சரியான ஒத்துக்கிட்டு அவர் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு ரெண்டு எட்வர்டு பையன் வந்து குஜராத்தி பொண்ணு கட்டியிருக்கா.
ஓ, chithamma கணவர் பெயரு?
ஸோ அது ஸ்பெஷல் மேரேஜில் போயிருக்கு.
Okay.
என்னோடது ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் தான் கல்யாணம் ஆயிடுச்சு.
All India at your home, right?
ஆமாம்
<laughs> Super. Okay, இதோட கூட நீங்க முடிக்கல. நீங்க வந்து நம்மாழ்வார் ஐயாவை ஃபாலோ பண்ணி இயற்கை முறையில விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்க நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி?
அது எப்படின்னா, இப்போ விவசாயத்தில் நான் சைல்டுஹுட்டாக இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்தது. எங்கள் அப்பா வந்து கடனை வாங்கிட்டு கெமிக்கலில் வீட்டில் கொண்டு வந்து ஸ்டாப் ஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சார்.
ம்.
எங்கள் அம்மா கேட்டது, இதெல்லாம் என்னத்துக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, டொபாக்கோ டொபாக்கோ வளர்க்க போகிறேன், அதில் நிறைய பணக்கார ஆகிடலாம். ஐடிசிக்காரன் வந்து டொபாக்கோ வளர்க்குறதுக்கான இதெல்லாம் விதையெல்லாம் கொடுப்பான். அப்போ நான் சைல்டு. அது நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் மூலமாக லோன் வாங்கி அந்த டொபாக்கோ வளர்த்தா அவர் வாங்கிட்டு போயிட்டு நிறைய காசு கொடுப்பாரு.
ஓ! ம்.
எங்கள் அப்பா ஆக்சுவலி சூசைட் பண்ண வேண்டியது அதில் வந்து.
ம்.
அது ஏன்னா அது ஐடிசியில் அந்த இது டொபாக்கோ நாங்கள் வாங்குறோம்னு சொன்னனால இவர் வந்து இந்த மாதிரி நிறைய ஃபார்மர்ஸ் எல்லாம் லேண்டெல்லாம் கன்வெர்ட் பண்ணி கெமிக்கலை போட்டு அந்த ராகி சோளம் அதெல்லாம் போடுவாங்க.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு இந்த டொபாக்கோ போட்டாங்க.
ம்.
அப்போ நான் ரொம்ப சின்ன சின்ன குழந்தை. அதுக்கு அதுக்கான லோனை வந்து
அது ஆக்சுவலி கோல்டு ஃபில்டர்ங்கிற சிகரெட் தயாரிக்கிற ஒரு கம்பெனி.
கம்பெனி. ஆமாம். ஸோ அதில் வந்து அவங்க வந்து அவங்க பொறுப்பெடுத்து நாங்கள் மார்க்கெட்டிங்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், நான் நான் விதை
ம். நீங்க விவசாயம் மட்டும் பண்ணி அத விளைவிச்சு குடுக்கணும்.
கொடுக்கணும். அதுக்கு லோன் வந்து
ஆனா நீங்க ராகி சோளத்த விட்டுட்டு நீங்க புகையிலைய
புகையில இறங்குங்க சொல்லிட்டு அதுக்கு கவர்மெண்ட் வந்து பேங்க் மூலமாக எங்கள் அப்பாவோட லேண்டை வச்சுட்டு பேங்க்கில் லோன் கொடுத்துட்டாங்க.
ஆ. அதுக்கு கவர்ன்மென்ட் அப்ரூவல்லாம் இருந்ததா?
ஆ இருந்தனால தான் கொடுத்தாங்க. அது ஆமாம், இப்போ இல்லை, இப்போல்லாம் அதை பேன் பண்ணிருப்பாங்க.
அப்போ இருந்தது. இப்போ கிடையாது. ம்.
அப்போ இருந்தது.
ம்.
அதுக்கு வந்து லோன் கொடுத்தாங்க பதிமூணு லட்ச ரூபாய் அப்பே கொடுத்தாது.
ம்.
எங்கள் அப்பா டாக்குமெண்டெல்லாம் கொண்டு போய் அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
ம்.
டொபாக்கோ வளர்த்துட்டாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு மார்க்கெட்டுக்கு வந்து லோக்கலாக எங்கும் மாற விற்க முடியாது.
ம். ஆமா.
ஐடிசிக்காரன் தான் எடுத்துகிட்டு போனோம்.
ம்.
அவன் எடுத்துகிட்டு போயிட்டு கப்பல் முழுகி போச்சு, அது எல்லாமே போயிடுச்சேன்னு சொல்லிட்டாங்க. அதில் லாஸ் ஆகிட்டு எங்கள் எல்லாரும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் த தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. எங்கள் அப்பாவும் அதை பற்றி எங்கள் அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ நான் அங்கே இருக்கிறேன்.
ம். ஆ.
எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீ நீ எல்லாம் சாகக்கூடாது, அதை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், இது வந்து இது இது ஏற கட்டிடலாம், இது நிலம் போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எங்கள் அம்மா காப்பாற்றுனாங்க.
ம். ம்.
அப்புறமா ஒரு வாட்டி நம்மளால் அவருடைய கூட்டத்துக்கு போகும்போது அவர் என்ன நடந்திருக்கு, எதுக்கு சூசைட் பண்ணிக்கிறாங்க ஃபார்மர்ஸ்ன்னு பேசுகிறாங்க. அப்போ நான் சொன்னேன், இது எப்படி மாற்றுறது, இப்போ கெமிக்கல்ல வந்துட்டாங்க, இப்போ எப்படி திருப்பி பழைய இதுக்கு கொண்டு போகிறது அப்படின்னா நீ செஞ்சு காட்டணும் இப்போ இனிமேல் பட்டு அப்படின்னு சொன்ன பிறகு நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸு போய் யூஎஸில் ஒரு நான் ஒரு பத்தொம்பது டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டுக்கு போயிருப்பேன்.
ம். ம்.
ட்ராவல் பண்ணி எல்லா இடத்துல கொஞ்சம் பணம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அந்த லேண்டை வா வாங்கினேன். வாங்கி மாடல் ஃபார்ம் டிசைன் பண்ணோம். ஐயாவும் நானும் உட்காந்துதா ஃபுல்லாக எந்த இடத்துல தண்ணி இது பண்ணுறது, ரெயின் ஹார்வெஸ்டிங் பண்ணுறது, வாட்டரை எப்படி மேனேஜ் பண்ணுறது, என்ன மரங்களெல்லாம் வச்சா நல்லது, என்ன மாதிரி விவசாயம் பண்ணுறது, எல்லா விஷயங்களும் டிஸ்கஸ் பண்ணி பக்காவாக பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரு மூணு அவார்டு அது அதில் தான் வந்தது.
ம். ம். விவசாயத்தையும், இயற்கையவும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்ல. இல்லம்மா?
ஆமாம் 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 ஆமாம்.
நல்ல விஷயத்த தானே கடத்தணும்.
ஸோ அதில் ரொம்ப சக்ஸஸ்.
அதுவும் நம்மாழ்வார் ஐயா ஆரம்பிச்ச ஒரு தோட்டம்.
ஆமாம் ஆமாம்
ஐநா சபையிலேயே போய் பேசியிருக்கீங்க.
ஆமாம்.
அதே மாதிரி இப்ப பேசி காமிக்கிறீங்க எங்களுக்கு.
இல்லை, ஐநா சபையில் போனது பெரிய ஷாக் எனக்கு. என்னென்னா பெரிய ஒரு சபை, எனக்கு வந்து அசந்து போயிட்டேன் நான் அப்படியே.
ஆ. ஓ!
பாடி இப்படி ஒரு ஒரு ஐநா சபையில் நம்ம பேசுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்ன டிஸ்கிரிமினேஷனை பற்றி பேசணும், இருளார் இஷ்யூ பற்றி பேசணும் பேசினேன்.
ம். ம்.
ஆ
எத்தன வயசுலம்மா ஐநா சபையில பேசுனீங்க?
ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏழோ நினைக்கிறேன். In India we have democratic country, everybody have right to live with human dignity.
ம்.
But Irulas, they are not treated equally and they don't have any equal opportunity to grow their life, and there is no education, and uh, who is going to change this life and give the opportunity to grow themselves with equal rights. பேசி என்ன சந்தோஷம்.
இங்க இருந்து போய் இந்தியால ஒரு சின்ன கிராமத்துல விவசாய குடும்பத்துல பிறந்த chithamma ஐநா சபையில போய் பேசியிருக்கீங்கன்றது எவ்வளவு ப்ரௌடான ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது.
ஆ.
யூஎஸ் உடைய வெப்சைட்டில் ஹீரோ ஆஃப் the இயர்னு அனௌன்ஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில்.
ம். ம். chithamma, நீங்க பெண்களுக்கு சொல்ல விரும்புற விஷயங்கள் என்ன? ஒரு பொண்ணுன்னா இப்படி இருக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க chithamma?
எல்லா பெண்களுக்கும் தைரியம் இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும், தன்னால் சாதிக்க முடியும்னு நினைக்கணும். வீக்கானவளும் நினைக்கவே கூடாது. எல்லா எல்லா பாதையிலையும் கஷ்டங்கள் வந்தாலும் அது நம்ம ஏறி போகிற தைரியம் நமக்கு இருக்கணும்.
இருக்கும்.
அதுக்கு வந்து அப்பா அப்பா அம்மாவுடைய சப்போர்ட்டும் இருக்கணும்.
உங்களுக்கு சர்ஜரிஸ் நடக்கும்போது நிறைய சோதனை, நிறைய டேப்லெட்ஸ் இதெல்லாம் எடுத்திருப்பீங்கல்ல, உங்களோட ஹெல்த் எப்படி பார்த்துக்கிட்டீங்கம்மா? மென்டல் ஹெல்த்தும் சேர்த்து சொல்றேன்.
இல்லை, எனக்கு
என்னைக்காவது கொஞ்சமாவது சோர்ந்து டிப்ரெஷன் அப்படிலாம் ஆயிருக்கீங்களா?
டிப்ரெஷன் ஆனதே இல்லை நான்.
அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்க?
ஆஹா, அது எனக்கு எனக்கு தெரியாது.
டிப்ரெஷன்னா என்ன?
நான் ஒன்பது மணிக்கு நான் தூங்கிடணும், காலையில் ஆறு மணிக்கு எழுந்துக்கணும், அவ்வளோதான்.
இல்ல? ஆ. ஆ.
நடுவே வந்து யாரும் எழுப்ப முடியாது என்ன.
ஓகே, இந்த வந்து வேர்டெல்லாம் இப்போ நிறைய சொல்றாங்களே, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
எனக்கு அதெல்லாம் எது எதுவுமே தெரியாது. எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும், எப்படி மேனேஜ் பண்ணுறது அடுத்த நாளுக்கு பிரச்சனைக்கு, அவ்வளோதான்.
ஆ. ரைட்.
அது நம்ம முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும்.
சூப்பர்மா.
<laughs>
ஸோ எங்கள் பெண் மனசு நிகழ்ச்சியிலையும் ஒரு சிங்க பெண்ணை, ஒரு தன்னம்பிக்கையான விடாமுயற்சியோட சாதிக்கிற ஒரு பெண் கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். என்ன நடந்தாலும் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கணுங்கிறத உங்ககிட்ட கற்றுக்க முடியுது. இந்த இன்டர்வியூ பார்க்குற எல்லாருமே chithamma பேசுறதையும் சித்தம்மாவையும் பார்த்து எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, கற்றுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. Yes, thank you so much அம்மா.
Yes, thank you thank you.